சிவநெறி மையம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆன்மநேய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவார மூவர்கள் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் பெருமான் மூவருமே பஞ்சாட்சர மந்திரத்தின் பெருமையை உணர்த்துவதற்காக, எம்பெருமான் சிவபெருமானின் அருள் ஆசிகளை நாம் பெறுவதற்காக எவ்வளவு முக்கியம் நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்து மந்திரம் என்பதை மூவருமே நமச்சிவாய பதிகத்தின் மூலம் இவ்வுலகிற்கு உணர்த்தியுள்ளனர். அவ்வகையில் திருஞான சம்பந்தர் அருளிய நமச்சிவாய பதிகத்தின் முதல் பாடலை கேட்போம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று அனைத்து வேதங்களிலும் மெய்ப்பொருளாக இருப்பது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஞானசம்பந்த பெருமான் அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பை இவ்வுலகிற்கு உணர்த்தியுள்ளார். அவர் மட்டுமல்லாது அப்பர் என்று அழைக்கக்கூடிய திருநாவுக்கரசர் பெருமானும் எம்பெருமான் சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பை இவ்வுலகிற்கு உணர்த்தியுள்ளார். அவ்வகையில் அவர் பாடிய நமச்சிவாய பதிகத்தின் முதல் பாடல் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. எவ்வளவு அற்புதமாக நாவுக்கரசர் பெருமான் நமச்சிவாய மந்திரத்தின் பெருமையை நமக்கு உரைக்கின்றார். கல்லோடு சேர்த்து கடலில் கட்டி தூக்கி போட்டாலும் நமக்கு அங்கேயும் தெப்பமாக நல்லதொரு துணையாக வருவது அந்த நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்து மந்திரம் என்று நாவுக்கரசர் பெருமான் இவ்வுலகிற்கு நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பை எடுத்துரைக்கின்றார். அவர் மட்டும் அல்லாது ஏழாம் திருமுறை பாடிய சுந்தரர் பெருமானும் நமச்சிவாய பதிகம் பாடியுள்ளார். அவர் பாடிய நமச்சிவாய பதிகத்தின் முதல் பாடலையும் நாம் கேட்போம். மற்று பற்றின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன், கற்றவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவர் உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே.
நான் உன்னை மறந்தாலும் என்னுடைய நா நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை மறப்பதில்லை என்று சுந்தரர் பெருமானும் ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பை இவ்வுலகிற்கு பறைசாற்றுகின்றார். தேவார மூவர்களும் நாமும் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து அவர்களைப் போல் நல்லதொரு கதியை நாமும் பெற வேண்டும் என்று நமக்கு நமச்சிவாய மந்திரத்தின் மூலம் வழிகாட்டியுள்ளனர். நாமும் அவர் காட்டிய அந்த வழியை பின்பற்றி தேவார மூவர்களும் பெருமையாக உச்சரித்து சென்ற நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நாமும் உச்சரித்து நம் வாழ்வில் கிடைக்கத்தரிய பெரிய பேர்களையெல்லாம் பெற்று பிறவா பிணியை நீக்கி நாமும் வீடு பெற்றை அடைய இறைவனுடைய பாதத்தை தஞ்சம் புக தினம்தோறும் நாமும் நாம் மறந்தாலும் நம்முடைய நா மறவாமல் இருக்க நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்போம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நல்லதொரு கருத்தோடு சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.